எடப்பாடி பழனிசாமியும் ஒரு பலவீனமான தலைவர் அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்கிறதே இல்லை. அதிமுக இன்னைக்கு வந்து அந்த பிம்ப கட்டமைப்பை பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி போகிற இடத்துல எல்லாம் கூட்டம் வருது, அதெல்லாம் ஓகே, அதை பற்றி நம்ம தனியாக பேசுவோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற அந்த தலைவருக்கு மக்கள் அத்தனை பேர் ஓட்டு போடுவாங்களா? ஜெயலலிதா அவர்களுக்கு விழுந்த ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு விழுமான்னு கேட்டால் கண்டிப்பாக விழாது அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்க கட்சிக்காரங்க எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுவாங்க, நான் அதை இல்லைன்னு மறுக்கவே இல்லை. ஆனா கட்சி சாராத நபர்கள் தான் ஜெயலலிதாவை முதல்வராக்கியது. அந்த கட்சி சாராத நபர்கள் தான் இன்னைக்கு ஸ்டாலினை முதல்வராக்கியிருக்காங்க. வெறும் கட்சிக்காரங்க ஓட்டு போட்டு கிடையாது. அப்ப அந்த கட்சியை சாராத நபர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஒரு ஆளுமை மிக்க தலைவராக ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்விக்குறி. அதற்கான பதில் 2019லேருந்து 2024 வரைக்கும் எந்த தேர்தலிலும் எடப்பாடி பழனிசாமியை ஒரு ஆளுமை மிக்க தலைவராக மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது தான் இந்த தேர்தல் முடிவுகள் நம்மளுக்கு காட்டுது. அப்போ இதை வச்சு 2026 டிசைட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு தெரியாது. அது தேர்தல் முடிவு வந்ததுக்கு அப்புறமா தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஃபைனல் ஆசிட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு இறுதி வாய்ப்பு. இந்த வாய்ப்புல அவர் வந்து தோத்துட்டாரு, அதிமுகவை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வர முடியல அப்படின்னா அந்த கட்சியில வந்து மிகப்பெரிய குழப்பங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ இதையெல்லாம் கணக்கில் வச்சு அதிமுக வந்து கூட்டணிக்குள்ள போகணுமா வேண்டாமா அப்படிங்கிறதையெல்லாம் முடிவெடுக்க வேண்டிய தருணம் இருக்கு.